குறுமேனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோ பள்ளிக்கட்டு சவரிமலைக்கே நள்ளும் உள்ளம் காலுக்கு மெத்தை ஆலே అయ్యப்ப ஐப்பரணம் பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே விஷேகம் சுவாமிக்கே கற்பூர தீபம் சுவாமிக்கே ஐயப்பன் மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார் சபரிமலைக்கு வந்துடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து விரதம் இருந்து விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து பார்த்த சாரதியின் மைதனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து முடி எடுத்து எருமேலி வந்து ஒருவரதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் பாபரை தொழுது ஐயனி அருள்மலை ஏறிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சபரி பீடமே வந்திடுவார் சபரி அன்னையை பணிந்திடுவார் சர்முத்தியாலி கண்ணில் மார்களும் போட்டு வணங்கிடுவார் சபரிமலைத 살아 Israelites நிறங்கிடுவார் அந்த பதிர்ட்டு படி மீது கதி என்று அவனை சரனளைவார் மதிமுகம் முகம் கண்டே மயங்கிடுவார் ஆயனை தொதிரெ தன்னையே

அயப்பா அயா சரணம் அயாப்பா சரணம் அய்யப்பா